அனைவருக்கும் வணக்கம். நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் பணம்லாம் எப்படி அடிக்கிறாங்க, அரசாங்கத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போலாம் அவங்க எ- எ- அவங்க இஷ்டத்துக்கு அடித்து மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை செய்வாங்க போல இருக்கு. அரசாங்கம் இதனுடைய வேலையை வந்து பணம் அடிக்கிற வேலை தான் அப்படின்னுங்கிற ஒரு சிந்தனையோடு நான் இருந்த காலம் உண்டு. ஆனால் அது அப்படி இல்லை என்பதை போக போக தான், வளர வளர தான் புரிந்து கொண்டேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். அரசாங்கம் எப்படி நடைபெறுதுன்னா, மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வரிகளின் மூலமாக அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு திட்டங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் இந்த வரி பணம்ங்கிறது. அந்த வரி பணம் எப்படின்னா, சாதாரண மக்கள் மறைமுக ம- வரி, நேர்முக வரி, இப்படி ரெண்டு வரிகள் இருக்கு. அதே நேரத்தில் மாநில அரசாங்கம் ஒரு வரி போடும், மத்திய அரசாங்கம் ஒரு வரி போடும். இதெல்லாம் வரிகளுடைய பிரிவு நிறையா இருக்கு. அந்த வகையில் மத்திய மாநில அரசாங்கம் வரி வரி செய்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கும். அவங்க வந்து ச நமக்கு வேண்டிய தொகைகளை ஒதுக்கீடு செய்து இந்த பணிகளை செய்ய உதவிடுவாங்க. இப்படி தான் நம்ம ஃபெடரல் சிஸ்டம்னு சொல்லப்படுகின்ற இந்த கூட்டாட்சி தத்துவனுடைய தத்துவத்தினுடைய வி- வரி விதிப்பு வ- விகிதாச்சாரம்லாம் இப்படி தான் போய்க்கிட்டு இருக்குது. ஆனால் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து ஆஹ், இந்த பொருளாதாரம் மிக வ- பாதிக்கப்பட்ட நிலையில் சிறு குறு தொழில்களில் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு காரணம்னா, இந்த ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்து ம சாதாரண சாமானிய மக்களை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் நிறைய வரி விகி- விகிதத்தை கூட்டினார்கள். பதினெட்டு விழுக்காடு வரைக்கும்லாம் கூட்டினாங்க, நாற்பது விழுக்காடு வரைக்கும்லாம் கூட்டினாங்க. அது இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் ஜிஎஸ்டியை மாற்றம் செய்து ஒரு சாதாரண மக்களும் சாமானிய மக்களும் சந்தோஷப்படக்கூடிய வகையில் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு மாற்றி அமைத்திருப்பது வரவேற்கக்கூடிய, வெறும் பாராட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஜிஎஸ்டி வரி விதிப்பை நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் பதினெட்டு விழுக்காடிலிருந்து நாற்பது விழுக்காடு, அதாவது மக்களை பாதிக்கப்படுகின்ற அந்த பொருட்களுடைய விகிதாச்சாரத்தை பதினெட்டு ப விழுக்காடிலிருந்து நாற்பது பர்சன்ட் உயர்த்தியிருக்கிறார்கள். பதினெட்டுலேருந்து சாதாரண மக்கள் பாதிக்கப்படாத வகையில் ஐந்து விழுக்காடாக குறைத்திருக்கிறார்கள். பன்னெண்டு விழுக்காட்டில் இருந்த பொருட்களை அஹ், ஐந்து விழுக்காடாக குறைத்திருப்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பான சரியான ஒரு ஜிஎஸ்டி வரி விதிப்பாக நான் பார்க்கிறேன். இது உள்மனதில் என்ன வைத்து செய்திருக்கிறார்கள் வேற விஷயம் இருந்தாலும் சாதாரண சாமானிய மக்கள் பயன்படுகின்ற வகையில் இது அமைந்திருப்பது வரவேற்கக்கூடிய சிறப்பான ஒரு ஜிஎஸ்டி வரி விதிப்பாக நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.